Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோட்ல nivin, யமுனா இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. ஸோ அதுதாங்க இன்னைய கான்செப்ட். காலையில சாப்பிட்ட உடனே நம்ம nivin வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நான் எங்க அப்பா அம்மா போய் சமாதானப்படுத்தணும், அதனால யமுனாவை அனுப்பி வைங்க, நான் உடனே போகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வீட்டை விட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சில செய்முறையெல்லாம் செய்யணும் மாட்டுக்கு, அதெல்லாம் செய்யணுமே, இன்னும் ரெண்டு நாள் இருங்க அப்படின்னு சொல்லி நிவினை கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் nivin இருக்கிற கோபத்துக்கு அவங்க சொல்றதெல்லாம் கேட்பாப்லையா? அதெல்லாம் முடியவே முடியாது, நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்றேன், அதுக்குள்ள யமுனாவை அனுப்பி வைக்கிறதா இருந்தா அனுப்பி வைங்க, இல்லைன்னா நான் மட்டும் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து புடிவாதமா இருக்கிறாப்புல. ஸோ அங்கே வர்ற காவேரி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு செயின்னாச்சும் போட்டு அனுப்பணும், ஒரு பவுன்ல மோதிரம்னாச்சும் மாப்பிள்ளைக்கு போட்டு அனுப்பணும், இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி இருமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்ப raagini வந்து வேணும்னே காவேரி கிட்ட வம்பு இழுக்கிறாங்க. நம்ம காவேரி சும்மா இருப்பாங்களா? நீயே என்னோட தயவுல தான் இந்த வீட்டுல ஒட்டிக்கிட்டு இருக்கிற, நான் நினைச்சேன் அப்படின்னா உன்னையும் வீட்டுக்காரரையும் இப்பவே வீட்டை விட்டு வெளியில துரத்துவேன், பேசாம மூடிக்கிட்டு உக்காந்து கிட அப்படின்னு நம்ம ராகினியோட மூக்கை உடைச்சிட்டு தான் நம்ம காவேரி போறாங்க. நேரா vijay கிட்ட போய், நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த நகையெல்லாம் நான் வந்து என் தங்கச்சிக்கு கொடுத்துறவா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு vijay இருந்துகிட்டு, இல்ல இல்ல அதெல்லாம் ஏன் கொடுக்குற, நான் வேணும்னா வா-, புதுசாவே வாங்கி தரேன், என்னென்னலாம் செய்முறை செய்யணும்னு சொல்லு, அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி vijay சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் ஒண்ணும் வேணவே வேணாம், அப்படிலாம் பண்ணுனா எங்க அம்மா ஏத்துக்க மாட்டாங்க, இப்பொழுதைக்கு இந்த நகையை மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துக்கிட்டு போயிட்டு யமுனாவுக்கெல்லாம் போட்டு விடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கங்கா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு, நம்ம தங்கச்சி எல்லாமே செய்யறா, நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படின்னு குமரனை கூப்பிட்டு, நீங்க பணத்தை பேங்க்ல எவ்வளவு பணம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம கை செலவுக்கு கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க nivin வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.